சிறந்ததொரு வரவேற்புரையாற்றிய எங்கள் தமிழ்துறை தலைவர் முனைவர் காகோ அனிதா குமாரி அவர்களுக்கு இந்நேரத்தில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். எங்கள் கல்லூரியை நடத்தி கொண்டு எங்களுக்கெல்லாம் ஒரு வழிகாட்டியாக இருக்கின்ற எங்க கல்லூரி முதல்வர் பத்மநாபன் ஐயா அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வெறும் நன்றியோடு சார சொல்ல முடியாது. ஏன்னா ஒரு நூல் தமிழருவி மணியன் எழுதிய ஊருக்கு நல்லது செய் வேண்டும் சொல்லக்கூடிய அந்த நூலினுடைய ஒரு மதிப்புரையை கண்டிப்பா எங்களுக்கு இந்த நேரத்தில் வழங்கியிருக்கிறாங்க. அவர்களுக்கும் இந்நேரத்தில் வந்து என்னுடைய நன்றியை உரித்தாக்கிக் கொள்கிறேன். சிறந்ததொரு வரவேற்புரை நல்கிய எங்களுடைய தமிழ் துறை பேராசிரியர், எங்களை எப்பொழுதுமே வந்து எங்களுடைய ஆசிரியர் முனைவர் ஐயப்பன் ஐயா அவர்களுக்கும் இந்நேரத்தில் என்னுடைய நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். எங்கள் இந்நிகழ்வின் சிறப்பு விருந்தினர் ஐயா வினோத் ஐயா அவர்கள் சிறந்ததொரு சிறுகதை பற்றி கித்தார் இசைக்கும் துறவி என்ற சிறுகதையை பற்றி எஸ் ராமகிருஷ்ணன் கவித்துவமான நடையுடன் எழுதிய அந்த சிறுகதையினுடைய சிறப்பு அம்சங்களை வந்து எடுத்துரைத்தார்கள். வாழ்வியல் சார்ந்த செய்திகள், உளவியல் சார்ந்த செய்திகள், அதாவது வகுப்பறையில் ஒரு திமிங்கலம், அந்த பேரை கேட்கும் போதே வந்து ஒரு ஆச்சரியமா இருக்கு. கண்டிப்பா இதை வந்து படிக்கணும். ஏன்னா இதுல வந்து ஒரு ஆசிரியரினுடைய மனநிலை, மாணவர்களினுடைய மனநிலையை வந்து தெளிவுபடுத்தியிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பா இது மாணவர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் பயனுள்ள ஒரு நூலாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நேரத்தில் அவர்களுக்கு மிக்க நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். கண்டிப்பா இன்னொரு விஷயம் நாங்க கண்டிப்பா அந்த நிகழ்வுல வந்து சொல்லி ஆகணும் சார். புத்தக மதிப்புரை அப்படின்னு சொல்லக்கூடிய நிகழ்வு வந்து தொடங்குவதற்கு எங்களுக்கு எல்லா வகையிலுமே வந்து ஒரு உதவியாகவும் அது ஒரு எடுத்துக்காட்டாகவும் இருந்தது வந்து நீங்க தான்.
ஆர்டர் போட்டாங்கன்னா என்னது வாங்கணும்
நன்றிங்க.
நீங்க வந்து
அத்தை? என்ன வாங்கணும்? அத்தை, என்னது வாங்கணும் அத்தை? உங்களுக்கு என்ன வாங்க சொல்லுங்க? கிளிப்பு தானே, பிளாக் கலர் தானே? அது நான் வாங்கி தரேன். ஒரு பாக்கெட் வாங்க விலை குறைவு. ஆமா ஆமா.
நாகேஸ்வரி மேடம், நாகேஸ்வரி மேம், கண்டிப்பா அந்த சார் வந்து முதன் முதல்ல வந்து அஞ்சிறை தும்பி இலக்கிய
அடுத்த நபரை நீங்க அறிமுகப்படுத்தி பேச ஆரம்பிச்சிருக்கலாம்.
அஞ்சிறை தும்பி இலக்கிய வட்டம் வந்து நடத்தக்கூடிய நூல்கள் அப்படிதான் சார் எங்களுக்கு ஒரு பெரிய அடித்தளமாக வந்து இருந்து கண்டிப்பா நேரத்தில் வந்து அதுதான் எங்களுக்கு வந்து இந்த புத்தக மதிப்புரை வந்து நாங்க வந்து தொடங்குவதற்கு ஒரு அடித்தளமாக இருந்து அப்படின்னு சொல்லி என்னுடைய நன்றியை மீண்டும் உரித்தாக்கிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி.
கோவில்பட்டியை சார்ந்த அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி தமிழ்துறை தலைவர் முனைவர் கோ சந்தன மாரியம்மாளும் சிறப்பு அழைப்பாளருமாகிய அவர்களை உரையாற்ற அன்புடன் அழைக்கின்றோம்.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். நாகர்கோவில் இந்து கல்லூரியும் இளந்தமிழர் இலக்கிய பேரவையும் இணைந்து நடத்தக்கூடிய இந்த புத்தக வாசிப்பு கருத்தரங்கத்திற்கு பங்கு பெற்றமையை நான் மிகுந்த மகிழ்ச்சியோடு இதனை நான் அணுகிறேன். அருமையான ஒரு பேச்சு. நான் இதுக்கு முன்னாடி பேசுகிறார் மிக அருமையாக எஸ்ராவினுடைய புத்தகத்தை பற்றிய ஒரு அறிமுகம் செய்து வைத்தார்கள். தெளிந்த ஒரு நீருடையாக இருந்தது அவருடைய பேச்சு. எனக்கு உண்மையிலேயே வாழ்த்துக்கள் சார், நல்லா இருந்தது. அவருடைய எழுத்துக்களை படித்திருந்தாலும் எடுத்து சொல்லக்கூடிய அந்த அது ரொம்ப அருமையா இருந்துச்சு உங்களுடைய நடை. நான் எல்லாருக்கும் அதை ஒரு புத்தகத்தை மீண்டும் வாசிக்கணும் அப்படிங்கக்கூடிய ஒரு உணர்வை வந்து ஒருத்தர் பேச்சு எழுப்புதுன்னா அவருக்கு உண்மையிலேயே நம்ம மதிப்பளிக்கணும். வாழ்த்துக்கள் சார், நன்றி. இப்ப எனக்கு நான் நிறைய நாவல்களை படித்த ஒரு அனுபவம் உண்டு. எப்பப்ப வருதோ அதெல்லாம் அப்டேட் பண்ணிட்டே இருந்தாலும் கூட நிறைய நாவல்கள் படித்தால், இப்ப சமீபத்திலே நான் படித்த சாந்தி வனத்து வேர்கள், இது 2016 திருநாவுக்கரசு என்று சொல்லக்கூடியவர் வங்கி பணியாற்றக்கூடிய ஒரு வங்கி ஊழியர். அவர் நமக்கு அருமையான ஒரு சாந்தி வனத்து வேர்கள் அப்படிங்கக்கூடிய ஒரு புதினத்தை எழுதியிருக்கிறார். 2016 வந்து மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகத்துல பாடத்திட்டமாகவும் இருந்தது. அப்போது அதை நான் மேலோட்டமாக, இப்ப தற்சமயம் அதை ஆழமாக வாசிக்கக்கூடிய 2-3 முறை வாசிக்கக்கூடிய ஒரு எனக்கு ஒரு அது மேல் ஒரு ஈடுபாடு இருந்தது நூல். இவ்வளவு ஒரு கால் நூற்றாண்டுக்கு முன்பு இப்படியெல்லாம் ஒரு சமூகம் ஒடுக்கப்பட்டு இவ்வளவு பரிதாபத்திற்குள்ளாக இருந்தார்களா அப்படின்னு சொல்லிட்டு அதை படிக்கும்போது ரொம்ப ஒரு மன அழுத்தத்தை எனக்கு தந்துச்சு. அந்த நாவலை பற்றி ஒரு சிறிய அறிமுகமாகத்தான் இப்ப நான் உங்களுக்கு அந்த கருத்தரங்களை நான் எடுத்துரைக்கலாம் என்று நினைக்கிறேன். 2016 திரும்ப 2018 அதுல மறுபதிப்பாக வந்திருக்கிறது. சாந்தி வனம் என்பது இடுகாட்டினுடைய ஒரு குறியீட்டு பெயராக அவர் அங்கே வைத்திருக்கிறார் அந்த நாவலினுடைய தலைப்பை. சாந்தி வனம் என்றால் அமைதியாக உறங்கக்கூடிய ஒரு உயிர் இறுதி அடங்கி இருக்கக்கூடிய இடமாக இடுகாட்டை குறிப்பிடுகிறார். அந்த வேர்கள் சாந்தி, அந்த வனத்தினுடைய வேர்களாக இருக்கக்கூடியவர்கள் வெட்டியான்கள். அவர்களினுடைய மனநிலையை, அவர்களினுடைய குடும்ப சூழ்நிலையை, அந்த வெட்டியான்களினுடைய அந்த குடும்பம் மற்ற சமூகத்தினரால் எப்படியெல்லாம் அடக்குமுறைக்கு ஆளாக்கப்பட்டு ஒரு வன்முறையை அவர்கள் மீது புகுத்தப்பட்டு எப்படி அந்த குடும்பம் சிதைந்து சின்னாபின்னமாக போகிறது பின்னணியிலே இந்த நாவலை ஆசிரியர் எழுதியிருக்கிறார். மிக சிறந்த ஒரு நாவல். திண்ணடி வலசை அப்படின்னு சொல்லக்கூடிய ராமநாதபுரம் பகுதியில் இருக்கக்கூடிய திண்ணடி வலசை அப்படிங்கக்கூடிய கிராமத்தை பற்றி சுற்றி இருக்கக்கூடிய அந்த ஒரு சூழ்நிலையை நமக்கு எடுத்து காட்டக்கூடிய நாவல் அது. அந்த ஊர்ல கிழக்கு பக்கம் ஒரு ஓரமா ஒரு வீடு இருக்கு. கிழக்கு வீதி ஓரமா சுடுகாட்டுக்கும் ஊருக்கும் எதுக்குமே தண்டாம ஒரு ஓரமா ஒரு குடிசை, சின்ன குடிசை. அதுல ஒரு மண் சுவரால் கட்டப்பட்ட ஒரு வீடு. அதுல சங்கிலி அப்படிங்கக்கூடிய ஒரு வெட்டியான், அவனுடைய மனைவி பிச்சாயி, அவளுக்கு 3 பிள்ளைகள் இருக்கிறாங்க. மூத்தவன் பேர் கருப்பு, அடுத்து ஒரு பெருமாயிங்கிற பொண்ணு, மூன்றாவதாக வேலுங்கிற பையன். இந்த 3 பிள்ளைகளையும் அவர் எப்படி ஒரு வறுமை கோட்டுல வளர்க்கிறாரு அப்படிங்கறத அதுல நாவல்ல அருமையா சொல்லியிருக்காரு. சுடுகாட்டிலேதான் அவருடைய வாழ்க்கை நிற்குது. தன்னுடைய மனைவிக்கு பிணத்தை எரித்து கொண்டே மூன்றாவது குழந்தைக்கு பிரசவம் பார்க்கக்கூடிய சங்கிலி அப்படியானதான் அந்த நூல் அறிமுகம் வருது. இந்த ஒரு வெட்டியான் குடும்பத்துல இருக்கக்கூடிய இந்த பெண்கள் அது மார்பு கச்சை அணிவது, நமக்கு அந்த பிளவுஸ் அணிறது கிடையாது கூடாது அப்படின்னு ஒரு மரபு வந்தது. அந்த பெண்கள் வந்து அப்படி அணிந்திருந்தாங்கன்னா அவங்க வெளியில வரக்கூடாது, மற்ற சமூகத்தினால் ஒடுக்கப்பட்ட ஒரு நிலை இருக்குது. அதனால அந்த பெண்கள் வந்து மாறா அணியாமலே, அந்த பிளவுஸ் அணியாமலே தான் வெளியில வரணும். அப்ப சில அந்த பெண்கள் வந்து இந்த வெட்டியானோட சேர்ந்து தன்னுடைய கணவனோடு சேர்ந்து கீழே குனிந்து எந்திரிக்கும் பொழுது மற்ற ஜாதி ஆட்கள் எல்லாம் பாலியல் ரீதியாக அந்த பெண்களை பார்ப்பதும் அவர்களை பாலியல் இச்சை பயன்படுத்துவதுமாக அந்த குலம் இருக்குது. இதுல அந்த கருப்புங்கிற சங்கிலியினுடைய பையன் ஒரு நாள் இந்த இலவு வீட்டுல பறைய அடித்துக்கிட்டு கொட்டடிக்கும் போது அவன் என்ன செய்யறான், ரொம்ப உத்வேகமா உணர்வுபூர்வமா அந்த பையன் அடிக்கும் பொழுது மேல பட்டுருது அந்த மேல்குடி பையனோட வேங்கையன்கிற பையன் மேல. அவர் உடனே என்ன சரி, எப்படி நீ எப்படி என் மேல இடிக்கலாம் அப்படின்னு நல்லா அடிச்சு மிதிச்சு அவன் ரொம்ப காயப்படுத்திடுறாங்க அந்த பையன். எப்படி உன் கை என் மேல பட்டுச்சு அப்படின்னு. அந்த மாதிரி ஒரு ரொம்ப ஒரு ஒடுக்கப்பட்ட ஒரு நிலையில சங்கிலிங்கிற குடும்பம். இன்னொன்னு, அவன் அந்த பெண்கள் பாலியல் இச்சைக்கு ஆளாகக்கூடிய ஒரு சூழலை இவ வந்து இந்த சங்கிலியினுடைய மனைவிய இந்த வேங்கையனுடைய ஆட்கள் எல்லாம் அவளை வந்து பாலியல் பலாத்காரம் செய்யறாங்க. இதை பார்த்த இவளுக்கு நம்ம கணவன் போய் நான் சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அழுதுகிட்டே வாரா. சொல்லு, உன் கணவனுக்கு என்ன ஒரு குப்பி சாராயம் கொடுத்தா சரியா போகும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இவ வந்து அழுதுகிட்டே வந்து கணவன்கிட்ட சொல்றா. அவன் சொல்றான், இவங்களை எதிர்த்துட்டு நம்ம வாழ முடியுமா, இதுதான் நம்மளுடைய நிலைமை, நமக்கு விதிக்கப்பட்டது இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு அமைதியா போயிடுறான். இப்படி அந்த பெண் பாலியல் ரீதியாக ஒடுக்கப்பட்ட ஒரு சூழலையும் நாவல் நமக்கு எடுத்துரைக்குது. அதை விட இவளுடைய பாலியல் சீண்டலுக்கு ஆளானதும் இல்லாம அவருடைய பொண்ணும் பெருமாங்கிற பொண்ணையும் ஒரு நாள் உடம்பு முடியாம இந்த அடிக்க தப்பு அடிக்கும் பொழுது அவனை மிதிச்சு போட்டதுனால எந்திரிக்க முடியாம கிடக்குற அண்ணன், அண்ணனுக்கு பதிலாக வீட்டுல ஒரு கிழவி இறந்து போயிடுறா. அங்க போய் தந்தைக்கு உதவியாக போறா. அந்த மண்ணெண்ணெய் இருந்தா கூட எரிக்கிறதுக்கு எங்க அப்பா வாங்கிட்டு வச்சுனாருன்னு சொல்றா. அந்த வேலைகளை அவ செய்யும் பொழுது அவனை அந்த வேங்கை என்கிறவ ரொம்ப அவள் மேல அந்த அவளுடைய வாலிப்பான அந்த உடலும் உடல் அழகும் அவளுக்கு ஒரு பாலியல் உணர்வை தூண்டுது. இவன் என்ன செய்யறான், அந்த பிணத்தை எரிக்கிறதுக்காக தந்தையோட போய் உதவி செய்யறான். அந்த எருவை எடுத்துட்டு போய் அடுக்கி இதை பார்த்துக்கிட்டே இருந்து மறைஞ்சிருந்து அந்த வேங்கையன், இந்த மோளையன், அவன் கூட்டாளிகள் எல்லாம் சேர்ந்து அந்த பெண்ணை எடுத்துட்டு போய் பலாத்காரம் செஞ்சிடறாங்க. ஆனா அந்த ஒரு கிழவி இறந்து போனதை அந்த பணத்தை எரிச்சுக்கிட்டு இருக்கிறவனுக்கு ஒரு முனகல் சத்தம் கேக்குது. ஏதோ பேய் வருது அப்படின்னு சொல்லுவாங்க. ஏற்கனவே மனைவி சொல்லியிருப்பா, பார்த்து நைட் எல்லாம் எரிக்கும் போது பார்த்து பேய் வரும்னு. அதெல்லாம் நம்ம இதுலயே வாழ்ந்து பழகுறவங்களுக்கு ஒண்ணும் இல்லை அப்படிங்கிறான். முனகல் சத்தம் இந்த பிணம் தான் சத்தம் போடுதா என்ன அப்படின்னு அப்படியே கூர்மையாக்குறான் காதை. கொஞ்சம் எட்டி பார்த்தா ரொம்ப பழக்கப்பட்ட ஒரு குரல் மாதிரி தெரியுது. அப்புறம் இன்னும் கொஞ்சம் தீட்டி பார்த்தா பக்கத்துல கேக்குது. அப்புறம் திரும்பி அந்த குரல் வர்ற இடத்துல நடக்கிறா, அது தன்னுடைய மகளினுடைய குரலாக இருக்குது. அப்படின்னு மனம் நொந்து போறான். ஆனா தன்னுடைய தந்தை தன்னுடைய கோலத்தை பாத்திரக்கூடாது அப்படிங்கிறதுக்கு அந்த பொண்ணு அப்படியே ஓடுறா. தான் தந்தையினுடைய கை நம்ம பற்றக்கூடாது, அவர் மனம் ஒடிஞ்சு போயிடுவார் அப்படின்னு ஓடுறா. அங்க ஏற்கனவே மொட்டையின் கிணறுன்னு ஒரு கிணறு இருக்கு அந்த ஊருக்கு எல்லையில. அது யாரெல்லாம் முடியாதவங்களோ சாகணும்னு நினைப்பாங்களோ தற்கொலை பண்ணிக்குவாங்களோ அவங்க எல்லாம் அந்த இடத்துக்குள்ளதான் போடுவாங்க, போய் விழுவாங்க. அது ஒரு காவு வாங்கக்கூடிய ஒரு கிணறாக அந்த சித்தரிச்சிருக்கிறாரு. அதுல போய் இந்த பொண்ணு விழுகலான்னு ஓடுறா. ஆனா தன்னை முடிந்த மட்டுக்கு பலம் கொண்ட மட்டுக்கு ஓடி கல்லு முள்ளெல்லாம் குத்துது, தன் பிள்ளைய காப்பாத்திரணும்னு ஓடுறாரு. அவ ஒரு வரப்பு தட்டி கீழே விழுகும்போது அவளை அள்ளி அணைச்சிட்டு கூட்டிட்டு வந்து அந்த கூடவே வச்சிருந்து பணத்தை எரிச்சு முடிச்சுட்டு வீட்டுக்கு கூட்டிட்டு வர்றாரு. இந்த ஒரு ஒரு தகப்பனாக இருந்து கூட அந்த பிள்ளையினுடைய அந்த பாலியல் பலாத்காரத்தை எதிர்த்து பேச முடியாத ஒரு சூழல்ல சங்கிலி வாழ்றார். ஆனா இதையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்த அவருடைய பையன் கருப்பு வந்து இந்த சமுதாயத்தை எப்படியாவது மாத்திரணும், ஒரு பிரளயத்தை நம்ம ஏற்படுத்திடணும் அப்படின்னு நினைக்கிறான். அவன் மார்க்சிய கொள்கையால் ஈர்க்கப்பட்டு நிறைய தோழர்களோடு பழகி வன்முறை சம்பவங்கள், ஒரு அதாவது வன்முறை மட்டும் ஒரு கூர்மையான ஆயுதம் அல்ல, அது அடக்குமுறையும் இரு பக்கமும் இருக்கக்கூடிய கூர்மையான ஆயுதம் தான் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வாசகத்தை அவன் நினைத்துக்கிறான். வன்முறை மட்டுமல்ல, அடக்குமுறை கூட இரு பக்கமும் கூட்டிய ஒரு ஆயுதம் தான் அப்படிங்கிறதை அவன் நினைச்சிட்டு அந்த தோழர்களோடு சேர்ந்து காட்டு மறைவு பகுதிக்கு இருந்து தன் தங்கையை யாரெல்லாம் பலாத்காரம் பண்ணாங்களோ அவங்களையெல்லாம் வந்து அவன் தாக்கி அழிப்பதாக நமக்கு அந்த கதையில காட்டு. இதுல இந்த மூணாவது இருக்கக்கூடிய பையனை தன்னுடைய பையன் எப்படியாவது படிச்சிடணும் அப்படின்னு சொல்லி அந்த கடைசி படிக்க வைப்பார்.
படிக்க வச்சு அப்ப குரூப் எக்ஸாம் பாஸ் பண்ணி ஒரு தாசில்தாராக அவன் பணியில் அமர்ந்து சென்னை போயிடறான். ஆனால் இந்த இவங்களுக்கு மறுக்கப்பட்ட இடங்களை நிலங்களை வந்து மீட்டு கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக அவன் இந்த பிரிட்டிஷ்காரர்கள் 1010ங்கிற விதியை எடுத்து தேடி கண்டுபிடிக்கிறான். இதையெல்லாம் இந்த ஊருக்காரங்க எல்லாம் பார்த்துட்டு எப்படி ஒரு வெட்டியானுக்கு வந்து ஒரு புத்தி வந்துருச்சு அப்படின்னு சொல்லி அவனை உடனே இடமாற்றம் செஞ்சு கும்பகோணத்துக்கு போட்டுடுறாங்க. அங்க மணல் கொள்ளையர்களை கண்டுபிடிக்கிறதுக்காக இவன் அந்த பணிக்கு மாறுதல் செய்யலாம். அந்த மணலுக்குள்ளேயே வச்சு அவனை புதைச்சி கொலை செய்யப்பட்டுறான். 3 நாள் கழித்து இந்த ஊருக்கு அவனுடைய பிணம் வருது. இதையெல்லாம் தன்னுடைய தங்கையை ஏற்கனவே பல மேலையில போய் புகார் கொடுக்குறான். ஒரு வெட்டியான் ஒடுக்கப்பட்ட ஒரு நிலையில இருக்கக்கூடிய நீ போய் எப்படி வந்து காவல் நிலையத்துல போய் புகார் அளிக்கலாம்
அப்படின்னு சொல்லிட்டு, உன் பையன் கொடுத்தா என்ன, நீ கொடுத்தா என்ன அப்படின்னு சொல்லி இந்த சங்கிலியை இழுத்துட்டு வந்து ஒரு பொது இடத்துல கட்டி வச்சு அடிச்சு அவனை ஒரு சாணியை கரைச்சி ஊத்துறாங்க. அவனுக்கு பலம் கொண்ட மட்டுக்கும் அடக்கி அந்த தண்ணியை வெளியில துப்புறான். ஆனாலும் அங்க இருக்கக்கூடிய பெரியவங்க என்ன செய்யறாங்க, என்னடா துப்புறியா உனக்கு
உனக்கு அவ்வளவு திமிரா அப்படின்னு சொல்லி மூக்க பிடிச்சுக்கிட்டு சாணியை கரைச்சி ஊத்துறாங்க. அவன் எவ்வளவு எதிர்த்தும் கொஞ்சம் தண்ணி அவனுக்கு வாய்க்குள்ள போயிடுது. அங்க டேவிட் சிவதானு அப்படிங்கக்கூடிய கிறிஸ்தவ மதத்துக்கு மாறிய ஒரு மனிதர், இந்துவிலிருந்து அவர் இந்துத்துவத்துக்கும் போக முடியாம கிறிஸ்டியனுக்குள்ளேயும் இருக்க முடியாம ரெண்டு பேரையும் சேர்த்து டேவிட் சிவதானு அப்படின்னு அவர் வச்சுக்கிறார் பேரை. அவர் கொஞ்சம் எதிர்த்து கேட்கிறாரு. ஆனாலும் மக்கள் எல்லாம் என்ன செய்யறாங்கன்னா அவர் பேச்சு எடுபடலை. அவன் அப்படியே உயிர் கொஞ்சம் அப்படியே ஊசலாடிக்கிட்டே இருக்குது அந்த சங்கிலிக்கு. அவட வந்துடுறாரு. இது எப்படி இவ்வளவு திமிரா எப்படி போலீஸ்ல கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வேங்கையின் கூட்டம் எல்லாமே இவன் ஒரு பிணம் எரிச்சுக்கிட்டு இருக்கும் பொழுது இவன் பெருமாய் அந்த வீட்டுக்குள்ள இருக்கும் பொழுது மண்ணெண்ணெயை ஊத்தி தீ வச்சிடுறாங்க. இரவோடு இரவாக தீ வச்ச உடனே அவ அந்த அதிலே வெந்து இறந்து போயிடுறான். கடைசி உயிர் மூச்சு இருக்கும் போது சுடுகாட்டுல இருந்து வாரம் மனைவியை காப்பாற்ற முடியல. இந்த மாதிரி எல்லா நிலைகளிலும் அந்த இதுலயும் கூட தன்னுடைய உறவினர் வந்து மதுரையில இருந்து வர்றாரு. பொண்ணை எப்படி கட்டி கொடுக்காமலே வச்சிருக்க போறியா அப்படின்னு சங்கிலிட்டு கேட்கும்போது அவர் சொல்றாரு, என் பொண்ணுடைய நிலைமை உங்களுக்கு தெரியுமான்னு. எல்லாம் எனக்கு தெரியும். முருங்கை மரத்தை வந்து மாடு கடிச்சிருச்சு அப்படிங்கிறதுக்காக நம்ம முருங்கையை யாருமே வெட்டிடுறது இல்ல. மாட்டை 2 அடி சூச்சு முதுகுல அடிச்சு விட்டுட்டு நம்ம அந்த முருங்கையை நம்ம தண்ணி ஊத்தி வளர்ப்போம். அது மாதிரிதான் உன் பொண்ணு கற்புங்கிறது வந்து உடம்புல இல்ல, நம்மளுடைய நெறிப்பாடுகள்ல நம்மளுடைய நடத்தைகள்ல தான் இருக்கு. அப்படி பார்க்க போனா ஒண்ணு தங்கமான பொண்ணு, என்னுடைய பையனுக்கு நீ கல்யாணம் பண்ணி கொடு அப்படின்னு சொல்லிட்டு கல்யாணம் பண்ணி கொடுத்தாரு. இந்த மாதிரி ஒரு ஒடுக்கப்பட்ட ஒரு நிலையில இருக்கக்கூடிய ஒரு சமுதாயத்திலையும் ஒரு கிளர்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய மார்க்சியப்பட்டு அவன் வந்து ஒரு போராடி சமூகத்தில் நடக்கக்கூடிய அநீதிக்கு எதிராக போராடக்கூடிய ஒரு பையனாக, ஒரு மறுமலர்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய ஒருவனாக பொது உடைமை சிந்தனையோடு வெளியில வர்றான். இத்தனையும் தன்னுடைய தாய், தன்னுடைய தந்தை, தன்னுடைய தங்கைக்கு செய்த பாலியல் வன்கொடுமைகள் இதையெல்லாம் எதிர்த்து எப்படியாவது இந்த ஊரை கெட்டது செய்தவர்களை நாம அழித்தே ஆகணும் அப்படின்னு சொல்லி தன்னை ஒரு பைத்தியக்காரனாக மாத்திக்கிறான். ஆனா அவனுக்கு அந்த ஏன்னா தன்னுடைய உடலோடு தன்னுடைய ஒரு நேர உள்ள போனேன்னு சொன்னா தன்னை எல்லாருக்கும் தெரிஞ்சிரும், இதை அழிக்க முடியாது இவங்களை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பைத்தியக்காரனாக தன்னை ஆக்கி கொண்டு இந்த வேங்கையன்கக்கூடிய தாய் தகப்பன் எல்லாரையுமே என்ன செய்யறான், அவன் பழி வாங்குறான். இரவோடு இரவாக ரெண்டு பேரையும் கொன்னுடுறான். இது மாதிரி நிறைய இந்த இந்த தன்னுடைய தங்கை பெருமாயிய பலாத்காரம் செய்து மட்டுமல்லாம அடுத்த ஒரு பெண்ணு சங்கரவழிங்கிற பொண்ணையும் அவளையும் என்ன பண்றாங்கன்னா பாலியல் பலாத்காரம் செய்யறான். இது மாதிரி ஒரு சின்ன சின்ன கை தட்டா கை லேசா தொட்டுட்டா கூட அது தீட்டு என்று ஒதுக்கப்பட்ட ஒரு சமூகம் எப்படி கிளர்ச்சி எழுந்து வந்து அந்த குடும்பத்தையே அழித்து ஒரு பொதுமையை நிலைநாட்டுறான் அப்படிங்கிறது தான் அந்த சாந்தி வனத்து வேர்கள். இது படிக்கும் பொழுது ஒரு சின்ன அந்த குழந்தைய மூணாவது குழந்தைய சங்கிலியே தன்னுடைய குழந்தைக்கு பிரசவம் பார்க்கும்போது அவன் அந்த தொப்புள் கொடியை அறுத்துட்டு அந்த அனல்ல ஒரு தகர டப்பாவை ஒரு தகரத்தை எடுத்து அதுல தண்ணி வச்சு அந்த சுடலை எரிஞ்சிட்டு இருக்கிறதுக்கு பக்கத்துல தண்ணியை வச்சு சூடு பண்ணி அந்த பிறந்த குழந்தையும் அந்த மனைவி தொடச்சி விடுவாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது இப்படியும் சமூகத்துல ஒரு ஒரு சாப்பாட்டுக்கு கூட அந்த வாக்கரிசியை எடுத்துட்டு வந்து சமைச்சு சாப்பிடக்கூடிய சூழல், அவர்களுக்கு வேற வேலை தெரியும் அப்படின்னா கூட இந்த சமூகம் அதை செய்யக்கூடாது, நீ இதைத்தான் செய்யணும் அப்படின்னு நிர்பந்திக்கப்பட்ட ஒரு நிலை, அவருடைய ஒரு ஒரு சுதந்திரமாக உடை அணிகிறத கட்டுப்பாடுகள், இப்படி ஒரு சமூகம் ஒரு குறிப்பிட்ட ஒரு வெட்டியான் சமூகப்படுத்தி அவர்கள் மீது வன்முறை சம்பவங்களை நிகழ்த்தி அந்த பெண்களை எப்படி பாலியல் இச்சைக்கு மற்ற ஆண்கள் எல்லாம் பாலியல் இச்சைக்கு உட்படுத்துறாங்க அப்படிங்கிறத மிக அருமையாக சொல்லியிருக்கிறார் சாந்தி வனத்தில் அப்படிங்கிறது. அதுல அந்த மார்க்சியத்தை சொல்லும்போது மிக நல்ல ஒரு தன்னை ஒடுக்கும் பொழுதுதான் இப்ப நம்ம கேட்டு எழுவோம்னா பிரச்சனைகள் மேலும் மேலும் தாக்கும் பொழுது தன்னை அடக்கும் பொழுது கேட்டு எழுவோம். அது முந்தைய தலைமுறை அதை அனுபவிச்சுக்குது. ஆனா அதுக்கு அடுத்து வரக்கூடிய இளைய தலைமுறை அதை ஜீரணிச்சுக்க முடியல. எப்படி தனக்கான ஒரு நியாயத்தை தேடி படித்து எப்படி நீ வந்து உன்னுடைய குலத்துல எப்படி படிக்கலாம், அந்த சங்கிலி குடும்பத்தோட சண்டை போட்டு ஒரு தனக்கான ஒரு நீதிப்படி அந்த ஒரு ஒரு படித்து ஒரு தாசில்தார் ஆகக்கூடிய ஒரு பையனை இந்த குடும்பத்திலிருந்து நீ எப்படி வெளியில வரலாம் அப்படின்னு சொல்லி ஆதிக்க சமூகம் அவனை கொன்னு போட்டு அதை தானாகவே அவன் இறந்து விட்டதாக ஒரு செய்தியை கொண்டு வந்து இருக்கிறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது திருமூலர் சொல்றது போல ஊரெல்லாம் கூடி ஒலிக்க அழுதி பெயரினை நீக்கி பிணமென்று பெயரிட்டு சூரையங்காட்டிடை கொண்டு போய் சுட்டிட்டு
நீரினில் மூழ்கி நினைப்புல திருமூலர் சொல்லுவார். இதெல்லாம் பார்க்கும்போது உலகத்துல
எதுவுமே நிலையில்லாதது. செல்வம், இளமை, இடம் எதுவுமே நிலையில்லாத ஒன்றுதான்.
ஆனா சமூகம் இன்னொரு சமூகத்தை கட்டுப்படுத்தி வன்முறைகளை நிகழ்த்துது அப்படிங்கிறது ஒரு மனித நேயமும் மனிதமும் குறைந்து வருகிறது. இந்த மாதிரியான படைப்புகள் புத்துணர்ச்சியையும் பரவலான ஒரு மனித நேயத்தை நமக்கு கூட்டக்கூடியதுமாக இந்த படைப்பு அமைகிறது. இதே படைப்பாளர் புல்லாங்குழலும் காட்டு மூங்கிலும் ஒரு நாவல் எழுதியிருக்காரு. இதுல கோவில்பட்டியில நிறைய எழுத்தாளர்கள் எழுதினாலும் கூட இவர் ஒரு 2 நாவல்களை எழுதியிருந்தாலும் கூட எனக்கு அருகில அவருடைய படைப்பு குறித்த விவாதங்களைத்தான் மேற்கொள்ளுவேன். அப்படிங்கும்போது ஒரு ஆசிரியர் அப்படிங்கிறதுக்காக சமீபத்துல நான் இந்த நாவல் கொஞ்சம் ரொம்ப ஏற்கனவே படித்திருந்தாலும் கூட ஆழமான ஒரு பார்வையாக நான் படித்தேன். அதனால இப்போ ஒரு 2 நாளைக்கு முன்னாடி தான் படித்திருந்தேன். அந்த சமயத்துல தம்பி இன்பராஜ் கேட்டுட்டாரு, சமீபத்துல ஏதாவது ஒரு நூல் படிச்சிருந்தீங்கன்னா அதை பத்தி நீங்க அறிமுகம் செய்யணும் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டாரு. அழகான ஒரு அமைப்பை ஏற்படுத்தி இந்து கல்லூரியும் இளந்தமிழர்களையும் செய்திருக்கக்கூடியது வரவேற்கத்தக்க ஒரு விஷயம். ஒரு நூலை பற்றிய விமர்சனமும் ஒரு நூலை படித்ததனுடைய கருத்துக்களையும் எடுத்துச் சொல்லும் போது அது ஒரு மகிழ்ச்சி என்பது பிறரோடு கூடுவது, பிறரோடு கடத்தி செல்வதும் தான் அது நிலைத்த மகிழ்ச்சி. அந்த நூலினுடைய வாசிப்பை, அந்த மகிழ்ச்சியை இளைய தலைமுறைக்கு கடத்தி கொண்டிருக்கக்கூடிய இந்து கல்லூரிக்கு, இளந்தமிழர் பேரவைக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி.
சாந்தவனம் கதையை படித்தது போன்ற உணர்வை நல்லதோர் உரை வழங்கியமைக்கு நன்றியம்மா. இளந்தமிழர் பேரவை மதிப்பிற்குரிய செல்வி சிவசங்கரி அவர்களை நன்றியுரையாற்ற அன்புடன் அழைக்கின்றோம்.
நினைப்பதை எண்ணங்களாக்கி, எண்ணங்களை உணர்வுகளாக்கி, உணர்வுகளை வரிகளாக்கி, வரிகளை வலுவாக்கி, வலிமையாய் அற்புதமாக்கி, அற்புதத்தை புத்தகங்களாக படைத்த ஒவ்வொரு நூலாசிரியருக்கும் இப்புத்தக மதிப்புரை நிகழ்வு சமர்ப்பணம்.
நல்ல புத்தகம் நல்ல நண்பனை போன்றது. ஒரு முறைக்கு பல முறை படிக்க தூண்டும் புத்தகங்கள், படித்தவுடன் பச்சென்று மனதில் படியும் புத்தகங்கள், படித்தவுடன் ஏதோ ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும் புத்தகங்கள் என்று ஏராளம். ஒரு ஆசிரியரின் பார்வையில், ஒரு நூலாசிரியரின் பார்வையில் எத்தகைய பாதிப்பை அப்புத்தகம் ஏற்படுத்துகிறதோ அதை விட ஒரு படி மேலாக அந்த வாசகனுக்கும் ஏற்படுத்துகிறது என்பது சாத்தியம். ஆனால் அந்த வாசகன் எந்த அளவிற்கு அப்புத்தகத்தை உள்வாங்கி இல்லை நேசிக்கிறானோ அதை பிறருக்கும் தெரியப்படுத்தும் ஒரு நல்லதொரு வாய்ப்பு இந்த இளந்தமிழர் பேரவை நிகழ்வு. இப்புத்தக மதிப்புரை நிகழ்வினை நடத்தும் இளந்தமிழர் பேரவைக்கும் இந்து கல்லூரி நாகர்கோவில் என் மனமார்ந்த நன்றிகள். மேலும் வரவேற்புரை நல்கிய தெ.தி.இந்து கல்லூரியின் முனைவர் கா.கோ. அனிதா குமாரி அம்மா அவர்களுக்கும் இந்நிகழ்வினை தலைமையேற்று சிறப்பித்து தந்த தெ.தி.இந்து கல்லூரியின் முதல்வர் முனைவர் பத்மநாபன் ஐயா அவர்களுக்கும் வாழ்த்து வழங்கிய தெ.தி.இந்து கல்லூரியின் தமிழ்துறை இணை பேராசிரியர் முனைவர் நா. ஐயப்பன் ஐயா அவர்களுக்கும் சிறப்பு விருந்தினராக வந்து நிகழ்வினை சிறப்பித்த உதவி பேராசிரியர் ஐயன் நாடார் ஜானகி அம்மாள் கல்லூரி சிவகாசியை சார்ந்த முனைவர் வினோத் ஐயா அவர்களுக்கும் நம் நிகழ்வின் சிறப்பு அழைப்பாளர் தமிழ் தலைவர் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி கோவில்பட்டி சார்ந்த முனைவர் கோ. சந்தனமரியம் அம்மா அவர்களுக்கும் மேலும் இந்நிகழ்வின் ஒருங்கிணைப்பாளர்கள் தெ.தி.இந்து கல்லூரியின் தமிழ் பேராசிரியர்கள் அனைவருக்கும் என் நெஞ்சார்ந்த மனமார்ந்த நன்றி உரித்தாக்குகிறேன். நன்றி.
நன்றி. இந்நிகழ்வில் கலந்த அனைவருக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகள். இந்நிகழ்வு நாளோடு நிறைவடைவதில்லை. தொடர் நிகழ்வாக இணைய வழியில் ஒவ்வொரு நாளும் வந்தடையும். இதில் அனைவரும் கலந்து கொண்டு எங்கள் நிகழ்வினை மேலும் சிறப்பு செய்ய புத்தக மதிப்புரை சார்பாக நன்றி தெரிவித்து இன்றைய நிகழ்வை இனிதே நிறைவு செய்து நாளைய நிகழ்வில் மீண்டும் சந்திப்போம். நன்றி.